சரி சரி சரி, இருடா, போடுறா, நேராக போடுறான். என்னடா அது? நான் சொன்னேன், இதே மாதிரி தான் இருந்திருக்கு அந்த கண்டி. ஏண்டா எப்படி போச்சு அது செய்யா? நல்ல பெரிய கண்டை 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 நல்லா கண்டையை பாருங்க, செம்ம சைஸு. இந்த கண்டையை வாங்க, சைஸான கண்டை நைஸாக போயிட்டாங்க. பெருசுடா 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 பெருசுடா, கிழிச்சிக்கிட்டுச்சாடா. காலி யார் வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் சண்டையை கெண்டையை பாருங்க, எந்த தண்டின்னு. காலி ஏ புர்றா புர்றா, சரியான கண்டை அந்த கண்டை உள்ள விட்டாங்க மச்சான்.
நல்லா
மச்சான் காட்டுறாங்க, களி கதற விட்றாங்க. ஐயோ நல்லா மாட்டலடா, இல்லைடா. ஓகே ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா கண்டையை பாருங்க, சரியான பெருசுங்க அது. நல்லா பிக் சைஸ் கண்டதே. இல்லடா, ஓய் டபுள்ரா மச்சான், காட்டுறா. காலி வினோத்தின் அதிரடி வேட்டை போடுறா போடுறோம். ஏற்று அப்படின்னா நல்ல பெரிய ஜிலேபி நல்லா பாருங்கள். நல்லா. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி நம்ம தூண்டி போட வந்திருக்கோம். போன வாரம் வந்தோம், இந்த வாரம் இன்னொரு புது கம்மாய்க்கு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் மச்சானும் வந்திருக்கோம். வாங்க கம்மாய்க்கில் போயிட்டு விளாகை கண்டினியூ பண்ணுவோம். யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கம்மாய்க்கில் வந்துட்டோம். கம்மாய்க்கில் வந்துட்டு அம்மா புழு கோர்க்க ஆரம்பிச்சிட்டு நம்ம வரதுக்குள்ளே அந்த புழுவை கோர்த்து ரெடி பண்ணியாச்சு.
இவ்வளோ வச்சிருக்குங்க.
ம் போதுமா? வந்து கிள்ளி மட்டும் போடு.
ம்
ஆ அப்படி போடு. ஆழத்தை கம்மி பண்ணுறேன். இவ்வளோ ஆழம் போட்டால் போடுறாரு.
இப்போ ஆளுங்க இவ்வளோ ஃபுல்லாக இறங்கிட்டேன்.
கிடைக்கிறா நல்லா போடுறா போடுற போட்டுன்னு விட்றா போட்டுண்ணே போடுறா போட.
போனியை தொடங்கியாச்சு.
ம் ஏன்டா திருப்பி கடை இப்போ போடுறா.
கெண்டை சின்ன கெண்டை தானே.
ஏஆர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இந்த கம்மாயில் மீன் கடையில் ரெண்டே ரெண்டு ஜிலேபி எடுத்தோம். அதனால் வேறு கம்மாய்க்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தருங்க. ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்காக தாங்க இருக்கு இன்றைக்கி போகாமல். எவ்வளோ வச்சுடா என்னடா மீன் ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்க. யாருங்க நாட்டுக்கிழத்தி கடிக்குது இந்த இடத்துல.
கெளுத்திடா.
அதனால் வேறு கம்மாய்க்கு கிளம்பிட்டான். வாங்க வேறு கம்மாய்க்கு போய்ட்டு லாக் கண்டினியூ பண்ணுவோம். இப்படி தாங்க ஒவ்வொரு கம்மாயும் அலைஞ்சு அலைஞ்சதே மீன் பிடிக்க முடியும். சும்மா எடுத்தோன்னே மீன் கிடைக்காது. கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் நல்ல நல்ல சிலேபியாக பிடிக்க முடியும். வாடா மச்சான், டேய் மச்சான் நான் கூட்டிகிட்டு கிளம்புவோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த கம்மாயில் தூண்டி போட்டு பார்த்துட்டு இன்னொரு கம்மாய்க்கு தூண்டி போட போனோம். அந்த கம்மாயில் போட முடியல, ஏன்னா ரொம்ப தண்ணி வச்சு உள்ளே போயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் போகிற கம்மாய்க்கு வந்தாச்சு. வந்து இங்கே வந்துட்டு மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே அந்த கம்மாயில் ரெண்டே ரெண்டு சிலேபி தான் இழுத்தோம் ஃபஸ்ட்டு கம்மாயில். ஆனால் இங்கே மீன் நிறையா தெரியுது, பெரிய பெரிய மீனாக தெரியுது. இந்த ஓர கட்டலாம் பாருங்கள், இந்த பிறங்கி போகுது மீன் புறாமல் சில சிலன்னு போகுது. பசி வேறு. காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புறோம். கிளம்பி டீ கடையில் நின்று டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்தோம். உள்ளே வந்தாச்சு. நம்மளால் இங்கே நிற்கிறேன். அப்படியே மீன் நிறையா போகுது. ஆனால் பழங்கி பழங்கி போகுது. தூண்டி எடுத்துகிட்டு போய் போட்டு பார்ப்போம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தருங்க. வாங்க உள்ளே போயிட்டு விளாக கண்டினியூ பண்ணுவோம். ரொம்ப தூரம் உள்ளே போகணும் நடந்து. கொஞ்சம் தூரம் உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் தூண்டியை போடுவோம். வாங்க ஜிலேபியை தான் போடுறோம் அன்னைக்கு.
இதில் இழுக்க
ஆமாம், ஏர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக தூண்டிலாம் ரெடி பண்ணிட்டு கம்மாய்க்கில் இறங்கிட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த அங்கே போகிறோம், உள்ளே போகிறோம். அந்த இடத்துக்கு இந்த அங்கே இருக்கு பாருங்க. அப்படியே போகிறோம். யாரும் மீன் குஞ்சு ஓடுறது. 3 பெரிய மீன்லேருந்து விரா மீன்லேருந்து கட்லா மீன்லேருந்து கொட்லா மீன் வரையும் ஓடி தெரியுது. உள்ளே போவோம் வாங்க.
ஏர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு, புழுவை மாட்டியாச்சு. இங்கே பாருங்கள், கம்மா அப்புறம் நுரையா அடிக்குது, என்ன நுரையன்னு தெரியல. புழு மாட்டுறா, போடு. இந்த இதையும் எடுத்து போடு அப்படியே, இந்த தூண்டியும்
அதை கொண்டுக்கிட்டே இவரும் கிட்டத்தட்ட நான் போய்
சரி போடு எனக்குலே. டேய் ஏய் அடுத்தான நெத்தியில் எனக்கு நல்ல கண்டடா, சூப்பர் கண்டா. யார் ஸ்கோர் இந்த கம்மாய்க்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு மீன் ரோஸ் கண்டையாக போட்டேன். இந்த துண்டி வேறு கடிக்குது. ரெடியாடுறா, எடுத்துகிட்டு போகுதுடா. ரெண்டு உச்சி எடுத்து இங்கிட்டே போடுற ஒரே பக்கம்.
பெரியன்ற பெருசுன்ற
வேற யாரா பெருசாண்டா, பொறுமையாரு
பாப்பா வந்துருமா போல.
நிமிஷம் மச்சான், பொறுமையாடுறா, போடுறா. எப்படி கண்டு எடுத்துகிட்டு போகுது பத்தியா? எப்படி கண்ட கடிச்சு எப்படி எடுத்துகிட்டு போகுது?
ம்
எடுத்து நடுவில் போடுறான் மச்சான்.
போட்டால் இதை போட முடியாது.
நல்லா போடுறான், தொங்குழு போடாதடா, ஒட்டு புழுவாக போடுறா. சரி போடுறா போடுறா, பெருசுடா.
அவ்வளோதான் அவ்வளோ.
நல்லா என்ன கூட இது போடுறாங்க கண்டையை நான் இருக்குன்னு போட்டு விட்டுருந்தேன். அது இன்னொன்றுமே வச்சுட்டு போயிருக்காது, பெருசு நல்லா போயிருச்சு. தூண்டி இருக்கட்டும், அப்புறம் போட்டுக்கோங்க. ஒரே தூண்டியை போடு,
எங்கே அவ்வளோ?
சரி பண்ணி போடுறேன். போச்சுன்னா அடிச்சிரு. சரி போடுறா போடுறா பிடிச்சா ஓகே காட்டுறா. அக்கா கடி நல்லா கண்டுடா. சைஸான கண்ட ஸ்கோர் இப்படியே அடிச்சிரு. போக போக எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக இருக்குது. என்னடா குச்சி இப்படி கிடக்குது?
ரொம்ப வச்சு அப்படி அதெல்லாம் கண்டுக்கூடாது.
மாடி கிடக்குன்னு நினைக்கிறேன். இல்லை பொறுமையாக இருந்துட்டே இருந்து இல்லைடா. அதான் சொன்னேன்ல கூட்டமாக நிற்கும் போல. இங்கே யார் ஸ்கோர் சைடில் அடிச்சது காட்டுறா. செதில் அடிச்சது யார் ஸ்கோர் இந்த கண்டை. பாவங்க மாட்டிக்கிட்டான். எப்படி எவனோ ஒருத்தன் கடிச்சான், ஆனால் இவன் மாட்டிக்கிட்டான். இப்போ தான் யார் ஸ்கோர் சிரிப்பே வருது. நிறைய மீன் பிடிக்காம இங்கிட்ட இங்கிட்ட சுற்றி தெரிஞ்சான். இந்த ஒரு புல்லு மட்டும் மாற்று. கடை வச்சுக்கா. ஏய் உனக்கு நல்லா கடிக்கிற மச்சான். இல்லை மச்சான் போயிட்டுருக்கடா. மிஸ் பண்ணிட்ட பார்த்தியா? போடுறா. அடா போச்சுடா. இந்த புழு மாற்று. போகுதுடா. போடுறா பிடிச்சிடா மச்சான். டேய் அவன் கடி ரெண்டாவது துண்டியில் அடிக்க. ஃபஸ்ட்டு மீன் அந்த மீன் அந்த துண்டியில் இப்படி கடிச்சா கூட பிரச்சனை இல்லை. எங்கடா ரெண்டுல மாட்டிருக்கடா. நல்லா கெண்ட கிழங்கு மாட்டிருக்க யார் ஸ்கோர். நல்லா பெரிய மீன் சைஸு பெரிய சைஸ் தான். பின்னாடி கேமரா லென்ஸு கொஞ்சம் இதாக இருக்கும். பெரிய மீன்லாம் சின்ன சின்னதாக தெரியுது. இல்லை ஏய் உள்ள வச்சிடும் போதும் இழுத்துக்கிட்டு போடு போடு இந்த துண்டியை போடு. ஏய் என்ன கடிக்க வர ஒரே அடிச்சிட்டு இருந்துச்சா போடா.
அப்படி சவுண்ட் வர மாட்டேங்குது. ஏன் தோண்டி அநியாய சவுண்ட் வருது?
உனக்கு நரம்பு பிரிஞ்சு நிறையா விட்டுருக்கேன். ஏ உள்ள போதுற மச்சான். எவ்வளோ வயசு அது? கலவோலி அது ஒட்டு புழு. பிரைட் நரம்பு வெயிட்டு கூட இருக்கும் மச்சான். தண்ணி ஏற ஏற ஏமாற்றி போடுவாங்க. தின்னு தேர்த்து போடுவாங்க. அப்படியே மாப்பிள்ளைய பூரா வந்துடுவாங்க. சின்ன மாப்பிள்ளை பூரா. முறை எந்த முறை அடிக்குது ஒன்றுல.
இல்லடா. ஓய் டபுள்ரா மச்சான், காட்டுறா. காலி வினோத்தின் அதிரடி வேட்டை போடுறா போடுறோம். ஏர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சிலேபிது. நல்லா பாருங்கள், நல்ல நல்ல சைஸான கண்டை தான்.
என்ன புடியா போட
ஹாப்பி ஆகிட்டான் அன்னைக்கு. டபுள் டபுளாக கடிக்குது இல்லை. அங்கே அந்த துண்டி கடிச்சிக்கிருக்கு. மேலே இழுத்துட்டு படா இடத்துல பற்ற போறா துண்டி. புழு கோத்துரும் அப்புறம். இந்த புழு மாத்தி இந்த விட்டா விட்டே விடு. தேரா மச்சான். டேய் போறா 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 போறா. சரியான கண்ணுங்க அந்த கண்டி உள்ள விட்டாங்க மச்சான். மச்சான் காட்டுறாங்க, களி கதற விட்றாங்க. ஏய் நல்லா மாட்டலடா இல்லைடா.
மாட்டிச்சாப்ல.
Okay okay okay. பார்த்தீங்கன்னா கண்டையை பாருங்க, சரியான பெருசுங்க இது. நல்லா பிக் சைஸ் கண்டதே. கொஞ்சம் லென்ஸில் பார்க்க சின்னதாக தெரியும், நேரில் பார்த்தா முரட்டு கண்டை. இது ஒரு பண்டம். என்னடா அதை துண்டி இல்லை, என்னடா அது அப்போ?
தெரியல என்ன அடிக்குன்னு தெரியல. ஓகே, இப்படியே ரெண்டு வாட்டி ஏமாத்திட்டா. சரி விடு பார்ப்பான்.
ஏய் உள்ள வர போகிறோம். இந்த வாட்டி ஏமாற்ற முடியாதுல்ல, ஏமாற்ற முடியாதுல்ல. பத்தியா உள்ளே இருந்தானே வருது. என்ன மச்சான் உள்ளே இருந்தானே வருது. கண்டையா பாருங்க, அரசுக்கார ரொம்ப பெரிய கண்டதை. அவன் கையே அகலாம், அதான் கையில் கடைக்கு அடக்கி பிடிச்சிருக்கேன். சரி சரி ஏறா போடுறா, நேராக போடுறான். என்னடா அது? நான் சொன்னேன் இதே மாதிரி தான் இருக்கு அந்த கண்டி. ஏண்டா எப்படி போச்சு அது செய்யா? நல்ல பெரிய கண்டை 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 நல்லா கண்டையை பாருங்க, செம்ம சைஸு. இந்த கண்டையை வாங்க, சைஸான கண்டை நைஸாக போயிட்டாங்க. நைஸாக போகும், நம்மளும் சைஸாக ஒரு அடி தட்டு டம்முன்னு தட்டுனா அவங்க களி லாக் ஆகிட்டாங்க. அதுக்கு புழு மாட்டினியடாப்பா ஒரு புழு ஆழத்தில் ஏற்றியும் பக்கத்தில் விட்ட உள்ளே போடாமல். இல்லை சார் வெட்டி போடுங்கடா. ஆழத்தை என்ன கொஞ்சம் ஏற்றணுடா.
போடா போடா, பெருசா பெருசா. ஆ கலை double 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 double.
இங்கே வர்றா.
நம்ம தூண்டி அடிக்குதா? ஓடுதா? இல்லை
ஒரே அடிச்சு ஓடுது அப்பிட்டு.
போயிட்டு வந்துடும். டபுள்
கண்டாடி அடிச்சுட்டேன்.
லேட் அடிச்சுட்டேன், ஓடுனாங்க.
உன்னபடி
விடு பார்த்துக்கலாம். இது கடிச்சிடும்.
ஒரு தூண்டி கிடக்கு, நம்பிக்கையாகிட்டே நிற்கலாம்.
எதை
ஒரு தூண்டி கிடக்கு,
இந்த
இருக்கிறேன்.
அதான் வந்துருச்சு ஒரு சுத்து. சரி உள்ள வச்சு மச்சான், போதுடா மச்சான், போதுடா போதும் போடா. டபுள்டா. ஏர் ஸ்குவாட்
சின்னதை பிடிச்சிக்கிட்டு போயிடா.
சின்ன பெருசா பெருசா படி, சின்ன ஃபஸ்ட்டு பிடிச்சிரு.
அவங்க துள்ள மாட்டானே, அது போயிட்டு போய் சின்னது போயிட்டு போகுது.
என்னடா புழு இல்லை ஒன்றில். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எழுந்துட்டுருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓரளவு மீன் பிடிச்சிருக்கோம். பேக் கேமராவில் காட்டுற பாருங்க. நம்மளால் தூண்டி போட்டுருக்கேன். நடுக்கம்மாய்க்கு ரெண்டு தான் போட்டுருக்கோம். இடுப்பு தண்ணி ரெண்டு. அப்படியே கொஞ்ச நேரம் நம்மளும் கொஞ்ச நேரம் தூண்டி போட்டு பார்த்தா கொஞ்சம் அளவு நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் பெரிய பெரிய சிலேபி தான் கிடச்சிருக்கு. மீன் அவன் பிடிச்ச மீன் தூக்குடா, நல்லா தூக்குடா. இன்னும் பெரிய பெரிய சிலேபி தான்.
7 8 கிலோ இருக்குமா வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க, வீட்டுக்கு போவோம். சரியான வெயிலாக போட்டுக்கிருக்கு, பூமி வெயிலாக குத்திட்டு இருக்காங்க. அது நம்ம சும்மா சும்மா போட்டுட்டு இருக்கேன். மீன் கடிக்கிறது நின்றுச்சு வெயில் அடிக்கவும். இப்போ நம்ம தூண்டில மீன் கடிக்கிறதுங்க, ஏதோ ஒரு மீன். My cards அவங்க ஃபினிஷிங் டச்சை பாருங்க, நம்ம தான் முடிச்சு விட்ருக்கோம். டக் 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 டக். நல்ல மீனுங்க. இந்த மாதிரி இது வந்து இப்போ சின்ன சின்ன மீனாக கிடைக்குங்க. வெயில் ஏறும் அப்படியே கழட்டுறேன். ஃபினிஷிங் பண்ணியாச்சு. மறக்காமல் வீடியோ எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். கழட்டிட்டியா? போமா, வாங்க யாருக்கா வீட்டுக்கு போ. பெருசுடா பெருசுடா பெருசு பெருசுடா. ஃபினிஷிங் டச்சாடா. கேளு யாருக்கா வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் சண்டையை கெண்டையை பாருங்க, எந்த தண்டின்னு கேளி.
எங்க
ஏ புர்றா,
நல்ல லாக்கு.
இந்த கெண்டை சைஸை பாருங்க, முரட்டு கெண்டையா இருக்காரு. வீட்டுக்கு போகும்போது அடிக்க காலி புழுவும் இல்லை ஒன்றும் இல்லை, தீட்டு வச்சு.
சரி
வீடியோ நான் எடுக்கலை, அந்த இடத்துல மாட்டும் போது ஆன் பண்ணேன்.
இல்லை.
அது ரொம்ப போகலை. ஏண்டா போய் அதுலேயே லாக் ஆகிடுச்சு. ம்.